கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏப்ரல் மாத வாக்குத்தத்தம் யோவான் 11:40. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். John chapter 11 verse 40. If you believe, you will see the glory of God. இந்த வசனத்தை மார்த்தாளுக்கு இயேசு கிறிஸ்து சொன்ன வசனம். இதையொட்டி ஒரு சம்பவம் நடக்கிறது யோவான் 11ஆம் அதிகாரத்தில். ஆண்டவருக்கு பிரியமான மார்த்தாள், மரியாள், லாசரு இவர்கள் ஆண்டவரோடு பயணித்தவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டவர்கள். ஆண்டவர் ஏற்கனவே இவர்களுக்கு விசுவாசத்தை பற்றியும் தேவனுடைய ராஜ்யத்தை பற்றியும் அவர்களோடு நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறார். அதனால ஆண்டவருக்கு ரொம்ப க்ளோஸான ஃபேமிலி தான் இந்த மார்த்தாள், மரியாள், அவர்களுடைய சகோதரனாகிய லாசரு. லாசரு வியாதியாய் இருக்கிறான் என்ற உடனே மார்த்தாளும் மரியாளும் சொல்லி அனுப்புகிறார்கள் இயேசு கிறிஸ்துவை வர சொல்லி. ஏன்னா அவங்க அற்புதம் நடக்குமா, லாசரு வியாதியிலிருந்து குணமாவானா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு இருக்கிற நேரம். அதே நேரத்தில் ஆண்டவர் இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவா இல்லை, அது மரணத்துக்கு ஏதுவான வியாதி என்பதை எல்லாரும் அறிந்திருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, அவருடைய சிஷ்யர்களிடத்துல இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவா இல்லை, இந்த வியாதி தேவனுடைய மகிமையை மற்றவர்கள் காணும் பொருட்டு அமைந்திருக்கிறது, தேவகுமாரன் இதனால மகிமைப்படுவார் அப்படின்னு சீஷர்களிடத்துல சொல்லுகிறார். இதை அப்பொழுது அவர்கள் உணரவில்லை. ஆண்டவர் 2 நாள் தாமதமாக, அது போய் சேர்றதுக்குள்ள 4 நாள் ஆயிடுது, தாமதமாக தான் அங்கே செல்கிறார். அங்கே செல்லும் பொழுது அங்கே பீப்புள்ஸ் ஒப்பீனியன் ஒன்று நடக்கிறது. மார்த்தாள் அவரை சந்திக்கும் போது, நீர் இங்கே இருந்திருந்தால் எங்க சகோதரனுக்கு இது நேரிட்டு இருக்காதே அப்படின்னு சொல்றா. அதே நேரத்துல அங்க இருக்க மக்களும் இவர் குருடனுடைய கண்களெல்லாம் திறக்க வைச்சவர், பார்வை அடைய வைச்சவர், இவர் இங்க இருந்தா இவன் வியாதியில் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டானே அப்படின்னு அங்க இருக்க பீப்புள் சொல்றாங்க. அதே நேரம் மரியாளும், நீங்க இங்க இருந்தா எங்க சகோதரருக்கு இது நேரிட்டு இருக்காதே அப்படின்னு சொல்றா. ஒரு நிமிஷம் அவர்கள் கலங்கும் பொழுது ஆவியிலே இயேசு கிறிஸ்துவும் கலங்குகிறார். ஆனால் அங்கே என்ன நடக்கிறது என்றால், அவர்கள் கலக்கத்தின் மத்தியிலே ஆண்டவருக்கு தெரியும், இங்கே ஒரு உயிர்த்தெழுதலின் முன்னோட்டம் ஒன்று நடக்கப் போகிறது என்பது ஆண்டவருக்கு மிக அதிகமாக தெரியும். அதனால் ஆண்டவரை ஆவியிலே கலங்கிய ஆண்டவர் அவர் என்ன பண்றாருன்னா, அந்த நேரத்துல லாசருவே வா அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்துல அதற்கு முன்பாக, இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்பதாக மார்த்தாள் இடத்தில் கேட்கிறார், நீ விசுவாசித்தால், நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், இது தேவனுடைய மகிமையை காணும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நினைப்பூட்டுகிறார். அவர்களிடத்துல முன்னே சொன்னவற்றை நினைப்பூட்டுகிறார். அந்த நினைப்பூட்டுதலின் விஷயமாக தான் லாசருவின் உயிர்த்தெழுதலின் சம்பவமும் நடக்கிறது. லாசரும் ஆண்டவருடைய வார்த்தை அங்கே கிரியை செய்கிறது, அவருடைய வல்லமை அங்கே விளங்குகிறது. அவன் உயிர்த்தெழுந்து வெளியே வருகிறான். இன்றைக்கு அநேக தரம் ஆண்டவர் நம்மளுடைய சொல்களை கேட்கிறாரா, ஏன் தாமதிக்கிறார், ஏன் கிரியை செய்யல அப்படின்னு நினைப்போம் நம்ம. ஆனால் ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸும் ஆண்டவர் நம்முடைய போதகர் ஐயா பால்ராமூர்த்தி ஐயா அநேக தரம் சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் தாமதிக்கிறார் என்றால் தரமானதை கொடுக்க போகிறார். நம்ம விட்டு ஏ போயிடுச்சுன்னா A1 ஆண்டவரை தரப்போகிறார். நாம் தேவனிடத்தில் விசுவாசிக்கும் பொழுது அவர் எவ்வளவு தாமதித்தாலும் அந்த விசுவாசம் நம்மளை மேனிஃபெஸ்ட் பண்ணும். அந்த விசுவாசம் தேவன் மேலே இருக்கிற தேவனின் வல்லமையை விளங்க செய்யும். அந்த விசுவாசம் இன்னும் நம்மளை தைரியப்படுத்தி வழி நடத்தும். அந்த விசுவாசத்தின் பலனை தான் நாம் தேவ மகிமையை காண்போம். அதற்கு மேல முதல் அடித்தளம் விசுவாசம். நாம் தேவனிடத்தில் வைக்கும் விசுவாசம், அவர் உயிர்த்தெழுதலின் மேல் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் ஜீவனை கொடுக்கிற தேவன், is life restorer என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். God's miracle is not based on people's opinion. It's based on our own faith and also it's based on God's timing, God's own timing. அவருடைய நேரத்தையும் நம்மளுடைய விசுவாசத்தின் மூலமாயும் அவருடைய வல்லமை விளங்க பண்ணுகிறார் ஆண்டவர். அதனால நாம் எப்பவுமே ஆண்டவரே இது ஏன் டிலே ஆகுது, ஏன் ஆண்டவரே இது எனக்கு நடக்கலை அப்படின்னு புலம்புறதை விட்டுட்டு விசுவாசத்தை வளர்க்க ஆரம்பிக்க வேண்டும். கர்த்தர் ஏதோ தாமதிக்கிறார் என்றார், ஏதோ செய்ய போகிறார், நமக்காக ஒரு பெரிய பிளஸ்ஸிங் நமக்கு அஹெடாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் சில விஷயங்கள் மரணித்து போகிற லெவலில் கூட இருக்கலாம். ஆனால் அவர் உயிர்த்தெழுதலின் தேவன், அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அதை உயிர்ப்பிக்கும் என்பதை விசுவாசிக்கும் பொழுது கர்த்தரை அதை உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அதை செய்ய சித்தமாயிருக்கிறார். Trust in God's power. அவருடைய வல்லமையை நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்புறம் அவருடைய மகிமையை நாம் அனுபவிக்கும் பொழுது அது நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். ஒவ்வொருவருக்கும் தேவன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதின் வல்லமை மேலே நமக்கு விசுவாசம் வேண்டும். அவர் நமக்காக மரணித்தார் என்பதை எவ்வளோ விசுவாசிக்கிறோமோ அதே மாதிரி நமக்காக உயிர்த்தெழுந்தார், அவர் நமக்காக ஜீவிக்கிறார், இதோ வரப்போகிறார் என்பதையும் நம்ம அதிகமாக விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய வல்லமை, தேவனுடைய மகிமை நம் வாழ்க்கையிலே விளங்கும். மறுபடியும் படிப்போமா? யோவான் 11:40, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய நாமத்தில் விசுவாசிங்கள், ஆண்டவருடைய கிரியையை விசுவாசியுங்கள், ஆண்டவருடைய வல்லமையை விசுவாசியுங்கள். தேவனுடைய மகிமையை உங்கள் வாழ்க்கையில நீங்க காண்பீங்க. ஆமென்.